அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த புது வருடத்தினுடைய முதல் இரண்டு வாரமான இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்துள்ள இத்தருணங்கள்ல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் இருப்பது சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. இதனால் நம்பிக்கையை அளித்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ஒருவர் சூரியன் தாங்க. சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகை உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய நிலையினால எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. எதிர்காலத்திற்கென்று சேர்த்து வைக்க சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் அதிக அலைச்சலும் சோர்வும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்வது, தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. குழந்தைகளுடைய சில பிரச்சனைகளால் மன நிம்மதி இழந்து வந்த உங்களுக்கு இந்த தருணங்கள் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழிபிறக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்தி பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. அதே போல் வரன் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்கள் வரனை தேர்ந்தெடுப்பதில் அதிக கவனம் வைப்பது நல்லதுங்க.
ஏன்னா கிரகநிலைகளின்படி தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் அவ்வளவு நன்மை தராது. இருந்தாலும் கூட நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வேலை சுமை சற்று கடினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய இந்த கடுமையான பணிக்காக மேலதிகாரிகளுடைய ஆதரவு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஒரு சில நேரங்கள்ல பொறுமை, நிதானம் அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானமாக இருப்பது முக்கியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பிரச்சனையில் கொண்டு போய்விடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடித்து கொடுத்தவர்களிடமே அந்த வேலையை ஒப்படைப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசி அன்பர்கள் அலுவலகத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். சக ஊழியர்களுடைய சொந்த பிரச்சனைகள் தலையிட வேண்டாங்க. அது உங்களுடைய நலனை கடுமையாக பாதிக்குங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோக வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை பொறுத்தவரை கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. விற்பனையும் லாபத்தையும் பாதுகாத்து கொள்ள நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. புதிய முதலீடுகளையும் முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. நிச்சயம் முதலீடு சம்பந்தமான முடிவெடுக்க வேண்டும் என்ற நிலை வரும்போது அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் சற்று குறைய கூடுங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்காது. வீண் செலவுகள்ல தேவையில்லாத பண விரயத்தை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல தயாரிப்பாளர்கள் சிறு அளவில் முதலீடு செய்து படங்களை எடுக்கலாங்க. கோவில்களில் பணியாற்றி வரும் கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால் கட்சி தொண்டர்களிடையே நிலவி வந்த மறைமுக பேச்சுக்கள் கருத்துக்களும் மத மனவேதனையை ஏற்பட்டு வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அவர்களிடம் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் உயர இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களும் உங்களை பார்ப்பதை தவிர்த்து வந்த நிலை மாறி அவர்கள் உங்களை கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட இருக்குதுங்க. மன நிம்மதி அதிகரிக்க இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த மாதிரியான தருணங்கள்ல உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்ளுங்க. மாநிலம் மற்றும் நாடு பற்றிய முக்கியமான முக்கியமான பிரச்சனைகள் உங்களுடைய கருத்துக்களை வெளியிடாமல் இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. பாடங்கள்ல மனம் படியாத அளவிற்கு தவறான சிந்தனைகள் மனதை மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கணவருடன் கருத்து வேற்றுமையும் அந்யோன்ய குறைவும் ஏற்பட்டு வந்து மன வருத்தத்தில் இருந்து வந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அதே போல அலுவலகத்தில் பணியாற்றி வரும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் கவலை அளித்து வந்த பல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை நிச்சயமாக நீங்க தவிர்த்துக்கணுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு நரம்பு தளர்ச்சி, கை கால்கள்ல வலி ஆகியவை ஏற்பட இருக்கு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்பட்ட பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்னம், ஸ்ரீ அக்ஷலட்சுமி அஷ்டோத்திரம் ஆகியவற்றை தினமும் மாலையில் சொல்லி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.